பேரை கேட்டாலே அதிருது இல்லை. ஜாதி வெறியர்கள் அலறாங்க, மதவெறிக்காரர்கள் சிதறி ஓடுறாங்க, பெண்ணடிமை பேசுகிறவங்களுக்கு கதறாங்க, மூடத்தனத்தை பேசுகிறவங்களுக்கு பெரும் கதறலாக இருக்கிறது இந்த பெயர். யார் இந்த பெயர்? இந்த கருப்பு சட்டக்காரரோட பெயர் என்ன? தந்தை பெரியார். சொல்லுகிற பொழுதே அப்படியே நெஞ்சு நிமிருது. பெரியார் அப்படின்னு ஒரு பெயரை சொன்னால் எப்படி இருக்குன்னா, சுயமரியாதை உணர்வு, தன்மான உணர்வு, பகுத்தறிவு சிந்தனை, நான் எல்லாருக்கும் சமமானவன், எனக்கு நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு, பெண்ணை சமத்துவத்தோடு நடத்தணுன்ற ஒரு பண்பாடு, இதெல்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னா அந்த பெரியார்கிட்ட இருந்து. என்னய்யா இந்த பெரியாரை இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, யார் இவர், என்னதான் அப்படி செஞ்சார் அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. இவர் தான் பெரியார் அப்படின்னு இந்த ஒரு வட்டத்துக்குள்ளர இவரை அடக்க முடியாது. The man who does not fit into frames என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அப்படிப்பட்டவர் தான் பெரியார். பகுத்தறிவாளர், சுயமரியாதைக்காரர், மூடநம்பிக்கை எதிர்ப்பாளர், பத்திரிகையாளர், எழுத்தாளர், சனாதனவாதிக்கு வெறுப்பாளர், சாதி மறுப்பாளர் அப்படின்னு இவரோட அடையாளம் ரொம்ப உண்டு. ஆமாம், இவர் தான் ஜாதி வெறியர்களை ஓட விட்டவர், மதவெறியை அண்டவிடாமல் பண்ணவர், பெண் உரிமையை தூக்கி நிறுத்தியவர். 50 வருஷம் ஆச்சு இறந்து, இன்னும் கூட தமிழ்நாட்டினுடைய எல்லையில் நின்றுட்டு குலசாமியா எல்லசாமியா நின்றுட்டு காப்பாற்றுற ஈவே ராமசாமி அவர் தான். இவரை பற்றி என்ன செஞ்சிட்டார் அப்படி அப்படின்னு கேட்குற ஒரு பெரும் கூட்டம் இருக்குது. இவரை சொல்லியும் கேட்குது, இவர் சொல்கிற தத்துவத்தை திராவிடம்னா என்ன அப்படின்னு கேட்குறவங்களும் இன்றைக்கி நாட்டில் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய பெரிய பட்டியல் இருக்குது. இவர் என்ன செஞ்சார், யாருக்காக என்ன போராடினார், அவர் ஸ்டைலே தனி. அவர் எப்பவுமே போராட்டத்தை வழியே போய் போராடுறவர். சிறைச்சாலைக்கு மகிழ்ச்சியாக போய் சிறைச்சாலையை தண்டனை பெறத்துக்கு தயாராக இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு போராளி அவர். இந்த சமூகத்தை, இந்த தமிழ் சமூகத்தை உயர்த்தணும், தமிழர்களை காப்பாற்றணும், தமிழ் மொழியை உயர்த்தி பிடிக்கணும் அப்படின்றதுக்காக போராடின பெரும் போராளி தந்தை பெரியார். யாருக்காக? நம்ம தாத்தா பாட்டிங்க தலை நிமிர்ந்து வாழணுன்றதுக்காக, அப்பா அம்மா படிக்கணுன்றதுக்காக, நாம் படித்து வேலைக்கு போகணுன்றதுக்காக, இடஒதுக்கீடு எல்லா உரிமையும் வேணுன்றதுக்காக போராடினவர். இன்றைக்கி நம்ம எல்லாம் படித்து ஒரு பட்டதாரி, நல்ல வேலையில் இருக்கேன் அப்படின்னு பிரம்மாண்டமாக மகிழ்ச்சியாக பெருமையாக சொல்கிறோன்னா அதுக்கு முதல்ல வித்திட்டவர் தந்தை பெரியார்.
அப்படிப்பட்டவர் தான். அவரை பற்றி என்ன அப்படின்னு ஒரு பெரிய கேள்விகளை கேட்கக்கூடிய கூட்டம், குறிப்பாக சங்கிகள் இப்பயும் கேட்டுட்ருக்கு. அதை கிளறி விட்டு பேசி வேடிக்கை பார்க்குது. ஆமாம், ஜாதியில் பெயரால், மதத்தின் பெயரால் அடக்குமுறை, ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று ஒதுங்கி இருந்தவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து எல்லோரும் சமம்னு சொல்ல வச்சவர் பெரியார். நீ தெருவில் நடக்கக்கூடாது, தொட்டா தீட்டு, பார்த்தா பாவம், தெருவில் நடக்கவே கூடாது, காலில் செருப்பே போடக்கூடாது, இடுப்பில் தான் துண்டை கட்டணும், தோளில் போடக்கூடாது, ஏன் சில பேர் சட்டையே போடக்கூடாது, இப்படி ஒரு அடிமைத்தனம். இதெல்லாம் பார்த்தார். தூக்கி எறிடா அப்படின்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி தோழா அப்படின்னு அழைச்சிக்கிட்டு எந்த உயர்ஜாதிக்காரன் சொன்னானோ அவன் தெருவிலேயே செருப்பு போட்டுக்கிட்டு, வேட்டியை கட்டிக்கிட்டு, சட்டையை போட்டுக்கிட்டு, மேலே துண்டை ஸ்டைலாக போட்டுக்கிட்டு நடக்க வச்சவர் எங்கள் பெரியார். ஐயா எப்படிப்பட்டவர்ன்றதுக்கு இது ஒரு உதாரணம். இன்னும் எத்தனையோ இருக்குது. எங்கள் வீட்டு பிள்ளைகள்லாம் அந்த காலத்தில் படிக்கவே கூடாதுன்னு சொன்ன காலம் உண்டு. எங்கள் வீட்டுன்னு சொல்கிறத விட நம்ம வீட்டு பிள்ளைகளை பிற்படுத்தப்பட்டவங்க, ஒடுக்கப்பட்டவங்க, ஜாதியின் அடிப்படையில் படிக்கக்கூடாதுன்னு சொன்னது, படிக்க உரிமை இல்லைன்னு சொல்லப்பட்டு மறுக்கப்பட்ட நம்ம வீட்டு பிள்ளைகள், ஏன் நான், நீ எல்லோரும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுதும் எல்லோரும் படித்தவங்களா இருக்கோம், படிக்க முடியும் அப்படின்னா அதுக்கு முதல்ல வித்துட்டுவர் தந்தை பெரியார். வாடா உன் உரிமை அது அப்படின்னு சொன்னவர் பெரியார். தோழ நிறுத்தலை இந்த கோயில் எப்படிப்பட்டது நல்லா தெரியும் உங்களுக்கெல்லாம். சாமி கும்பிட்ற ஆதிக்கவாதிக்கு எதிரானவர் அல்ல பெரியார். கும்பிட்ற சாமி அப்படின்னு சொல்ல வைக்கிற அந்த ஆதிக்கத்துக்கு தான் எதிரானவர் பெரியார். அப்படிப்பட்ட பெரியார் தான் எல்லோரும் கோயிலுக்குள்ளே போகணும்னு போராட்டத்தை தொடங்கினார். எங்க வைக்கம் போராட்டம் தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் ஆலையினுடைய போராட்டம், எல்லோருக்கும் உரிமை உண்டு, எல்லா கோயிலுக்குள்ள வரைக்கும் எல்லோரும் போகலாம் அப்படின்னு உரிமையை பெற்று தந்தவர் தந்தை பெரியார். இன்னைக்கு பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னார். எப்போ? 1929 தீர்மானம் போடுறார். 1989 கலைஞர் சட்டமாக்கினார். இப்படிப்பட்ட ஒரு முற்போக்கான எல்லோரும் சமத்துவத்திற்கான அடித்தளமிட்டவர் பெரியார். அவருடைய நெஞ்சில தைத்த முள்ளுன்னு ஒன்று உண்டு. அது என்னன்னா, எல்லாரும் கோயிலுக்குள்ளே போகலான்னு உரிமையை பெற்று தந்துட்டோம், ஆனால் எல்லோரும் அந்த கருவறைகளில் போக முடியுமான்னு கேள்வி எழுப்பும்போது தான் கிடையாதுன்னு சொன்னாங்க. எல்லோரும் கோயில் கருவறைக்குள்ளேயும் போகணும்னு ஒரு போராட்டம் நடத்துவேன்னு தமிழ்நாடு ஃபுல்லாக போராட்டம் நடத்தினார். சங்கிக குதித்தாங்க.
சனாதனவாதிங்க கதறினாங்க, அலறி கொடுத்து ஓடினாங்க, என்னடா இப்படி பண்ணுறாங்களேன்னாங்க. பெரியாருடைய சீடர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அழகாக ஒரு சட்டத்தை எழுத்தினார், அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகராகலான்னு. அது தடெல்லாம் வந்தது. ரெண்டாவது மீண்டும் 2006 சட்ட திருத்தம் பண்ணி அந்த சட்டத்தை நிறைவேற்றினார். மீண்டும் தடை வந்தது. அசரமாட்டோம், பெரியாருடைய வாரிசுகள் நாங்கள் அப்படின்னு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் அப்படின்னு பதவி ஏற்றுக்கிட்டாரே தலைவர், நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியின் நாயகர், வந்த உடனே செஞ்சார். 2021 100 நாளில் ஆட்சிக்கு வந்த 100 நாளில் 58 பேருக்கு பல தரப்பட்ட ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு அர்ச்சகராகிற ஆகம விதிப்படி முறையாக கல்வி கற்று வந்திருக்கக்கூடியவங்களுக்கு உரிமை உண்டுன்னு சட்டத்தை ஏற்றிய கலைஞருடைய சட்டத்தை நிறைவேற்றி காட்டி பெரியாருடைய நெஞ்சில் தைத்த முல்லை எடுத்துட்டேன்னு காமிச்சார் பெரியார் பேரனா எங்க தலைவர், திராவிட மாடல் நாயகர். இது மட்டும்தான் இல்லை, இன்னும் எத்தனையோ இருக்குது. பல சட்டங்கள், பல திட்டங்கள் எல்லாம் பெண் உரிமைக்கானது, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கானது, சமத்துவத்திற்கானது, சமூக நீதிக்கானது. சமத்துவம், சமூக நீதி, மதசார்பின்மை, மத நல்லிணக்கம், பெண்ணுரிமை, சுயமரியாதை, பகுத்தறிவு சிந்தனை, அறிவு சார்ந்த சிந்தனையோடு செயல்படுகிற சமூகம், எல்லாவற்றுக்கும் மேலாக வளர்ச்சி என்று திராவிட மாடல் ஆட்சி நடத்திட்டு இருக்கார். அண்ணா இறந்த போது சொன்னாங்களாம், பெரியார் எழுதினார், அண்ணா மறைந்தார் அண்ணா வாழ்கன்னு. ஏன்னா அண்ணான்ற ஒரு தனி மனிதன் மறைந்தார், அண்ணாவின் தத்துவம் வாழ்கிறதுன்னார். இப்பொழுது நான் சொல்கிறேன், பெரியார் மறைந்தார் என்று சொன்னாலும் பெரியார் வாழ்க, பெரியார் வாழ்க, பெரியார் வாழ்க. இங்கே ஜாதி வெறி பிடித்து அலைகிற காலம் ஒழிகிற வரையிலும், மதவெறி கொண்டு அரசியலை கொண்டு மக்களை பிரிக்கிற அந்த அரசியல் ஒழிகிற வரையிலும், ஆணாதிக்கத்தால் பெண்ணை அடிமைப்படுத்துகிற தன்மை ஒழிகிற வரையிலும், ஜாதியின் பெயரால் ஏற்றம் இறக்கம்னு சொல்லக்கூடியவர்கள் யார் இருக்கிறவங்க அவங்கள ஒழிகிற வரையிலும் பெரியார்ன்ற அந்த தடி சுழன்று கொண்டே இருக்கும். அது தமிழ்நாட்டை காத்து கொண்டே இருக்கும். எங்கள் இன மக்களை காக்கின்ற அந்த போர்க்களத்தில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த இரும்பு மனிதர் முன்னே சென்று எங்களை காத்து கொண்டே இருப்பார். நன்றி, வணக்கம். வாழ்க பெரியார், வாழ்க பெரியார், வாழ்க பெரியார். வெல்லட்டும் திராவிட.